நடிகை நயன்தாரா அவங்களும் இயக்குனர் விக்னேஷ் சிவன் அவங்களும் இப்ப பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் கூடிய சீக்கிரமா இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒண்ணு இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா அவர்களும் விக்னேஷ் சிவன் அவர்களும் 2022ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்ட விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படம் மூலியமா இவங்க ரெண்டு பேருக்கும் காதல் ஏற்பட்டு பல ஆண்டுகள் காதலிச்சிட்டு வந்த நிலையில ரொம்பவே பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சுக்கிட்ட நடிகை நயன்தாரா அவங்களுக்கும் விக்னேஷ் சிவன் அவங்களுக்கும் உயிர் உலக்கு அப்படிங்கிற மாதிரி இரட்டை ஆண் குழந்தைகள் இருக்காங்க. வாடகை தாய் மூலியமா இவங்களுக்கு திருமணமான நாலே மாசத்துல இந்த குழந்தைகள் பிறந்தாங்க. இப்போ ஒன்னா சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்த நயன்தாரா அவங்களுக்கும் விக்னேஷ் சிவன் அவர்களுக்கும் விவாகரத்து ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி செய்தியானது காட்டு தீயா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. நயன்தாரா அவங்க வந்துட்டு சோசியல் மீடியா பக்கமான இன்ஸ்டாகிராம்ல விக்னேஷ் சிவன் அவர்களை அன்ஃபாலோ செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு எதுக்காக நயன்தாரா அவங்க அன்ஃபாலோ செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்விகள் எழும்ப திரும்பவும் ஃபாலோ பண்ணிருக்காங்க. இதன் பிறகு விக்னேஷ் சிவன் அவர்களும் கபிள்ஸா இருந்த டிபி போட்டோவை ரிமூவ் பண்ணிட்டு அவர் சிங்கிளா இருக்கிற ஒரு போட்டோவை வச்சிருக்கிறது மட்டும் இல்லாம நயன்தாரா அவங்கள குறிப்பிடுற மாதிரி அவருடைய பேர்ல விக்னேஷ் சிவன் என் அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாரு. இப்போ என் அப்படிங்கிற அந்த வேர்டையும் நீக்கிட்டு வெறும் விக்னேஷ் சிவன் அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்காரு. இதோட நயன்தாரா அவங்களும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ரொம்பவே சோகமான ஒரு குவாட்ஸ ஸ்டோரியா வச்சிருக்காங்க. அதுல நயன்தாரா அவங்க வந்துட்டு எனக்கு கிடைச்சது இதுதான் அப்படிங்கிற விஷயத்த அவ எப்போதுமே கண்கள்ல கண்ணீரோட சொல்வா அப்படிங்கிற விஷயத்த ஸ்டோரியில பதிவு செஞ்சிருக்காங்க. இதையெல்லாம் வச்சுதான் இப்போ சோசியல் மீடியா எல்லாத்துலயும் நயன்தாரா அவங்களும் விக்னேஷ் சிவன் அவங்களும் பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு கூடிய சீக்கிரமா இவங்களுக்கு டிவோர்ஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஒரு சர்ச்சையான விஷயத்துக்கு நயன்தாரா அவங்களும் விக்னேஷ் சிவன் அவங்களும் பதிலளிச்சா மட்டுமே இந்த ஒரு குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கும். இதை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.